விரும்பிய பெஸ்ட் தனியார் பள்ளியில் இலவசமாக படிக்கணும்னு உங்களுக்கு ஆசையா? அப்போது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இது சம்மந்தமான எல்லா வெப்சைட் லிங்க்குமே நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லாமே கொடுத்துருப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இலவசமாக படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்புனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கவர்மெண்ட் மூலமாகவே நீங்கள் வந்து இந்த நீங்கள் விரும்பிய பள்ளியில் வந்து இலவசமாக படிக்கலாம். ஸோ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்கள் W W W dot D E G dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் லிங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். ஸோ இந்த பேஜில் வந்து கிளியராக ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்பது. ஸோ இந்த சட்டத்தின் அடிப்படையில் எல்லா தனியார் பள்ளிகளும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் வந்து அவங்களுடைய மாணவர்கள், அதாவது பர்டிகுலராக டென்த்தாக இருக்கட்டும், இந்த ஒன்றாம் கிளாஸாக இருக்கட்டும், பத்தாம் கிளாஸாக இருக்கட்டும், பன்னெண்டாம் கிளாஸாக இருக்கட்டும், எல்லா கிளாஸுமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீத ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க இலவசமாக தான் கல்வி கொடுக்கணும். ஸோ இந்த இருபத்தஞ்சி சதவீதத்தை நம்ம வந்து நம்ம இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்புறதால அந்த இருபத்தஞ்சி சதவீத மாணவர்களை நம்மளும் ஒரு மாணவர்களாக ஆகலாம். ஓகேவா? ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் ஸ்கேன் காப்பியை வைக்கணும் வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்த் சர்டிஃபிகேட், அதாவது பிறப்பு சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், தேவையான பிற சான்றிதழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன சான்றிதழ் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான சான்றிதழ்களை எல்லாம் இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கேன் காப்பியாக வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வச்சிங்கன்னா அதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் காப்பி இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதில் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, குழந்தைக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி எல்லா தனியார் பள்ளிகளிலும் இருபத்தஞ்சி சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக குழந்தைகளுக்கு வந்து அவங்க கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சட்டம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நம்ம விரும்பிய பள்ளியில் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட லிங்க்கையும் நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு உங்களுக்கு போயிடும். ஸோ இதில் அவங்க என்ன விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மதம், ஜாதி, அப்புறம் உங்களுடைய பேர், date of birth, father name, mother name, guardian name, அவங்க ஆக்குபேஷனு, அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுடைய அப்பாவாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, கார்டியனாக இருந்தாலும் சரி, எல்லாரோட ஆதார் எண் கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. ஸோ ஆதார் அட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் வந்து சில சமயங்களில் வந்து ஆதார் ஆதார் கார்டு கூட அவங்க டாக்குமெண்ட்டாக கேட்கலாம். ஓகே, இந்த பேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோரு நம்பரு, கிராம பெயர், தாலுக்கா பெயர், அஞ்சல் குறிப்பீடு எண், மொபைல் நம்பரு, இமெயில் அட்ரஸ்ஸு, அந்த விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பதினாறாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரும்பிய பள்ளியின் விவரங்கள், அதாவது நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த ஸ்கூல்ஸோட நேமு, அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து டைப் பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து அஞ்சு ப உங்கள் சுற்றி இருக்கிற பெஸ்ட்டு ஃபைவ் ஸ்கூலை வந்து நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஸ்கூலில் நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த அஞ்சு ஸ்கூலில் வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஸோ அந்த அஞ்சு ஸ்கூலில் ஏதாவது ஒரு ஸ்கூலில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சீட்டுக்கு அலாட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான இலவச கல்வியை வந்து நம்ம எப்படி அடையலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதே விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை நீங்கள் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதனால் நிறைய பேர் வந்து பயனடைவாங்க. ஸோ கல்வி இலவசமாக படிக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து இதனால் கண்டிப்பாக பயனடைவாங்க. நிறைய பேர் பொருளாதார ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இலவச கல்வி வந்து பெஸ்ட்டு ஸ்கூலில் அவங்க கிடச்சிச்சின்னா அவங்களுடைய ஃபேமிலியோட லைஃபே வந்து மாறிடும். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கட்டும். ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை வந்து எல்லா இதுலேயும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். மறக்காம என்னோட சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.